அந்த இயக்கத்தைச் சேர்ந்த சிற்பவன் பார்ப்பனர், மகாராஷ்டிராவை சேர்ந்த உயர்ஜாதி பார்ப்பனர்களை தவிர யாரும் ஆர்எஸ்எஸ்ஸில் இணைத்துக் கொள்வதே இல்லை. இந்த பிரதமரை கட்டளையிடுகிறவர் யாருன்னா மோகன் பகவத். அவர் தான் இப்போ உள்ளே நிற்கிறார். அவர் எந்த அரசு பதவியா, இல்லை அதிகாரியா, இல்லை பூசாரியா, இல்லை சங்கராச்சாரியா? இல்லை, அதையெல்லாம் விட அதிகாரமிக்க பதவி வெளியில் தெரியாது. மூணாயிரம் கோடிக்கு செலவு வச்சிருக்காங்க வல்லபாய் பட்டேல். அவருடைய பிஜேபிக்காரரா, ஆர்எஸ்எஸ்ஸா, பஜரங் தல்லா, இந்து முன்னணியா, எந்த கட்சி? காங்கிரஸ் கட்சி. இந்தியாவுடைய முதல் உள்துறை அமைச்சர் வல்லபாய் பட்டேல் காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு பிஜேபிக்காரன் செலவு வைக்கிறான்னா அந்த காங்கிரஸ்காரன் என்னவா இருந்திருக்கான்? பிஜேபியாக இருந்திருக்கான். நீங்கள் இராணுவம்னாலே துப்பாக்கி சுடுறது தான், ஈவருக்கு எல்லாமே போட்டு தள்ளுறது தான். ஆனால் பெண்கள் படைப்பிரிவுக்கு காரணம் அந்த படைப்பிரிவு மனிதாபிமானதாக மா மானதாக இருக்கணும். நீ உலகத்தில்
ஒரு போரே வந்து ஒரு போரே வந்து இரக்கத்தன்மையா நடத்திருக்காரு.
ஆ இந்து ராஷ்டிரம்னா ஏன் பிஜேபிக்கார அவர் எதுக்குறான், ஆர்எஸ்எஸ் ஏன் அவர் எதிர்த்து அடிக்கிறான்? படம் திரட்டிட்டு வரும்போது பிரிட்டிஷ்காரன் அடிக்கலை, யாரை எதிர்த்து? நேதாஜி எதிர்த்து பிரிட்டிஷ்காரன் அடிக்கலை, அடித்தவங்க பூரா யார்? ஆர்எஸ்எஸ். முழுக்க காவி வரலாறு தானே இருக்குது, வரலாறு பூரா காவி கலராக தானே இருக்குது. இப்போ அயோத்தி திறந்தாச்சு, பாதியில் திறந்துருக்கு அயோத்தி. இனிமேல் வரலாறு பூராமே காவி காவி போ சாயம் அடிச்சிருவான்.
வணக்கம் and welcome grand one viewers. இன்னைக்கு நம்மளோட இணைந்திருப்பது journalist திரு thamizha thamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்படி பார்க்கும்போது சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு முக்கிய காரணம் வந்து நேதாஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு. தொடர்ந்து காங்கிரஸ் இந்த காந்தி அவர்களோட வரலாற்றை மறைக்கணுன்ற மாதிரியான பேச்சா பேசுற மாதிரி இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, காந்தியை ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த ஆர் என் ரவியை இப்போது ஆளுநராக நியமித்த அமைப்புகளே பிஜேபி ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் தான். அவர்கள் தான் இவரை ஆளுநராக நியமிச்சிருக்காங்க. இந்த அமைப்பு தான் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காந்தியை சுட்டு கொ கொன்றதை ஒப்புக்கொண்டவர்கள் விநாயகரான் கோட்சே. அவர் எந்த இயக்கத்தில் இருந்தவர்? ஆர் என் ரவி ஆதரவு தெரிவிக்கிற ஆர் என் ரவி யாருக்காக வக்காலத்து வாங்குகிறாரோ அந்த இயக்கத்தை சேர்ந்தவர் தான். அந்த இயக்கத்தை சேர்ந்த சிட்பவன் பார்ப்பனர், மகாராஷ்டிராவை சேர்ந்த உயர்ஜாதி பார்ப்பனர்களை தவிர யாரும் ஆர்எஸ்எஸ்ஸில் இணைத்துக் கொள்வதே இல்லை. கா ஆ ஆ இணைத்துக் கொள்வதே இல்லை.
வாலண்டியரா வந்தா வாலண்டியரா வந்தா கூட நினைச்சுக்க மாட்டாங்க.
நீங்கள் அயோத்தியில் அந்த கோயிலுக்குள்ளே மோடி போகிறாரு, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா. ரெண்டாவது யோகி ஆதித்யநாத் போகிறாரு, மூணாவது ஒருத்தர் போனார் மோகன் பகாவத். இந்த கருவறைக்குள் அமித்ஷா கூட வெளியே நிற்கிறார், உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சரை விட ஒருவர் அதிகாரம் மிக்கவர் யார்? அவர் தான் மோகன் பகாவத், ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலைவர். அவர் தான் மோடிக்கு கட்டளையிடுகிறவர். இன்றைக்கி மேலவை கீழவை இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐநூறு ஐநூறு பேருக்கு தலைவர் பிரதமர். இந்த பிரதமரை கட்டளையிடுகிறவர் யாருன்னா மோகன் பகாவத். அவர் தான் இப்போ உள்ளே நிற்கிறார். அவர் எந்த அரசு பதவியா, இல்லை அதிகாரியா, இல்லை பூசாரியா, இல்லை சங்கராச்சாரியா? இல்லை, அதையெல்லாம் விட அதிகாரமிக்க பதவி வெளியில் தெரியாது. நம்மால் ரஜினிகாந்த் கூட கமலஹாசன் கூட இல்லைன்னா கவுண்டமணி போண்டாமணிகிட்ட இப்போ கூட இப்போ இப்போ ஒரு நாள் பார்த்தாலே படம் எடுத்து வீட்டில் கட்டு விட்டு மாதிரி மாட்டி வச்சுக்குவான் நம்மால். ஆனால் மோகன் பகாவத்து அவ்வளோ பெரிய அதிகார மையம் யாருக்குமே தெரியாது. இந்த மோகன் பகாவத் காந்தியை சுட்டு கொன்ற விநாயகரான் கோட்சேவருடைய இரத்த சொந்த உறவினர். இவர்களை தவிர யாரும் ஆர்எஸ்எஸ் தலைவராக வரவே முடியாது. பா அதுவும் எங்கே மகாராஷ்டிராவை சேர்ந்த சிற்பவன் பார்ப்பனர்கள் தான் வரவே முடியும். இதுதான் அரசியல். அப்போது அவர்கள் காந்தியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காந்தியை பூட்டு தள்ளுறாங்க. ஆ இது வரலாறு, உலகம் பூரா தெரிஞ்ச வரலாறு. இப்போ அவர் சுதந்திரமே வாங்கி கொடுக்கல, நேதாஜி தான் வாங்கி கொடு வாங்கி கொடுத்தாரு. நேதாஜி இந்தியாவுக்கு டெல்லி சலோ, எல்லாம் டெல்லி போங்கப்பா அப்படின்னு ஒரு இராணுவத்தை கட்டி கொண்டு இந்தியாவுக்கு வரும்போது அந்த இராணுவத்தை திருப்பி அடித்த கும்பல் இந்த ஆர் என் ரவி கும்பல். வரலாறு எல்லாம் மறந்து போச்சு. வரலாறை சொல்லிக் கொடுப்பதற்கு நீங்கள் இந்த இங்கே இயக்கங்களே இல்லை. வரலாறை சொல்லிக் கொடுப்பதற்கு பத்திரிகைகளே இல்லை. வரலாறை சொல்லிக் கொடுப்பதற்கு நல்ல மனிதர்களே இல்லை.
அதாவது இந்த உண்மையான வரலாறுலாம் மாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பேச்செல்லாம் பேசுறாங்க.
ஆமாம், இவனுக்கு வரலாறு தெரியாத. இவன் தான் தமிழன் பூரா எங்கே இருக்கான்? தளபதி விஜய்க்கும் ராஜகுருவாக போகிறாராம் ரஜினி. ராஜகுருவாக போனால் என்ன, சாணி குருவாக போனால் யாருக்கு ஏன் என்ன நட்டான்? இந்த நாட்டுக்கு என்ன நன்மை நடந்திருக்கு ரஜினினால், ரஜினி பொண்டாட்டினால? ஆ நீங்கள் அந்த இது வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற வழியில் ரஜினிக்கு ஐம்பது ஏக்கரா பண்ணை வீடு இருக்குது. இந்த பண்ணை வீட்டில் வேலை பார்க்கிற ஒரு இருபது பேருக்கு ரஜினி அந்த காலத்தில் எப்போ முப்பது வருஷம் முந்தி மூணு மூணு சென்டு கொடுத்து வீடு கட்டி சொல்லி இருக்க சொன்னார். அப்போ ஏக்க ஏக்கரா ஒன்றே முக்கால் லட்சம். எப்போ தொண்ணூறுகளில் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முந்தி. அங்கே கூடி வேலை பார்க்குறவன், கார் கழுவுறவன், பாத்திரம் கழுவுறவன், மாடு மேய்க்கிறவன், பால் கறந்து கொடுக்குறவன், இவனுக்கு மூணு மூணு சென்டு கொடுத்தாரு. இப்போ அங்கே செண்டு கோடிக்கணக்காக வந்த பிறகு ரஜினியுடைய மனைவி லதா ரஜினிக்கா திருப்பி அடித்து எழுதி வாங்கிட்டான். திருப்பி இவர் ராஜகுருவாக போகிறாராம். ஆ இவர் ராஜகுருவாக போனால் என்ன, சாணி குருவாக போனால் என்ன, இதாய அரசியல். ஆ ஒரு வேலைக்காரனுக்கு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கியிருக்காரு. அப்படின்னா சென்ட் எவ்வளவு? ஆயிரம் ரூபா. மூணு சென்ட்டு மூணாயிரம் ரூபா. மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்த இடம் இப்போ அது லட்சக்கணக்கு ஆச்சுனையும் பொண்டாட்டி புருஷன் எழுதி திருப்பி எழுதி வாங்கிட்டாங்க. அடித்து கையெழுத்து போட முடியாமல் மிரட்டி எழுதி வாங்கியிருக்காங்க. இவர் ராஜகுருவா போய் தமிழனுக்கெல்லாம் வழிகாட்டி என்ன நடக்கும்? ஆ அப்போது இதுதான் இங்கே அரசியல். நேதாஜியை நே யார் காட்டி கொடுத்தா? நேதாஜி இன்னைக்கு நே இன்னைக்கு அந்த அம்மா பேசியிருக்கு, மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி. இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆனானே தெரியலையே, கே வெக்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது, அவரை பற்றி அறிந்து கொள்ள முடியல. அரசாங்கம் நம்மகிட்ட இருக்குது, அதிகாரம் இருக்குது, உளவுத்துறை இருக்குது, எல்லாம் யார் அதை மறைக்கிறது? ஆர்எஸ்எஸ் தான் மறைக்குது. ஆ உண்மை யாருக்கும் இப்போ போய் சேரல. ரஷ்ய சிறைச்சாலையில் அடைபட்டு கிடந்த நேதாஜியை போய் பார்க்கிறாரு லால் பகதூர் சாஸ்திரி. உலக அதிசயத்தை கண்டேன். பொண்டாட்டிக்கு நைட் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நைட்டே செத்து போயிட்டார் ரஷ்யாவில். சா லால் பகதூர் சாஸ்திரி டாஸ்கண்ட் ஒப்பந்தத்துக்கு ரஷ்யா போனவர் ரஷ்ய சிறைச்சாலையில் அடைபட்டு கிடக்கிறாருன்னு தகவலை பார்த்துட்டு உலக அதிசயத்தை கண்டேங்கிறார். ஏழை சொல்ல அம்பளை ஏற நம்ம கத்தி எத்தனை பேர் வாங்க போகிறோம். நைட்டே செத்து போகிறார். நைட்டு எப்படி சாகிறாரு? விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார். யார் விஷம் கொடுத்தா? யார் காந்தியை யார் கொன்னாங்களோ, நேதாஜி யார் கொன்னாங்களோ அவதான் சாஸ்திரியும் கொன்னான். முடிஞ்சு போச்சு கதை. இன்னும் ஆய்வு ஒரு அரசாங்கம் நினைச்சானா க கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிக்க விரும்பவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக நேதாஜி வராரு. பட்டாபி சீதாராமையா காந்தி நிறுத்துறாரு, நேதாஜி எதிர்த்து நிற்கிறார், காந்தி எதிர்த்து நிற்கிறாரு. பட்டாபி சீதாராமையா தோத்து போறாரு, நேதாஜி ஜெயிக்கிறார் காங்கிரஸ் கட்சியில், அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு. அதன் பிறகு என்னாச்சு? காந்தி சொல்றாரு, நான் தோத்து போயிட்டேன், நேதாஜி ஜெயிச்சிட்டான், பட்டாபி சீதாராமையா என்னுடைய வேட்பாளர், நான் நிறுத்தின ஆள் தோத்து போயிட்டாங்கிறார். காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் ஆட்கள் நேதாஜிக்கு ஒத்துழைக்க மறுக்கிறான். கட்சி தான் காங்கிரஸ், அதில் யார் இருக்கா? அவ்வளோ பேரும் யார்? ஆர்எஸ்எஸ். இது முட்டாள்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் மூணாயிரம் கோடிக்கு செலவு வச்சுருக்காங்க வல்லபாய் பட்டேல். அவருடைய பிஜேபிக்காரரா, ஆர்எஸ்எஸ்ஸா, பஜ்ரங் தள்ளா, இந்து முன்னணியா, எந்த கட்சி? காங்கிரஸ் கட்சி. இந்தியாவுடைய முதல் உள்துறை அமைச்சர் வல்லபாய் பட்டேல். காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு பிஜேபிக்காரன் செலவு வைக்கிறான்னா அந்த காங்கிரஸ்காரன் என்னவா இருந்திருக்கான்? பிஜேபியாக இருந்திருக்கான். அதுதானே உண்மை. வல்லபாய் பட்டேல் திருவனந்தபுரத்துலேருந்து கன்னியாகுமரிக்கு வர்றாரு, திருவனந்தபுரம் ஏர்போர்ட்லேருந்து வர்றாரு. வரும்போது பார்த்தா நிறைய பள்ளிவாசல்லாம் பச்சை கொடி பறக்குது. எவ்வளோ மத வெறியனாக இருந்திருக்கான்னு பாருங்க. ஆ இப்படியே பார்த்துட்டு வர்றாரு. திருவனந்தபுரம் டு நாகர்கோயில் ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றார், காங்கிரஸ் நிகழ்ச்சிக்கு வர்றார். திருப்பி கூப்பிட்டு சொல்கிறார் அங்கே உள்துறை செயலாளர்கிட்ட. அப்போ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துக்கும் ஒரே உள்துறை செயலாளர். நான் திருப்பி போகும்போது அது கொடி வரக்கூடாது. எந்த கொடி?
பச்சை கொடி
பச்சை கொடி. முஸ்லீம் பள்ளிவாசலில் ஏழவாழ முஸ்லீம் அந்த கொடியை பறக்க விட்டுருக்கான். எதுக்கு? அந்த அது பள்ளிவாசலுங்கிற அடையாளம் தெரியிட்டு இருக்கிறதுக்காக. இவரது இவர் காங்கிரஸில் விட்டால் அவரே இப்போ பிரதமராயிருப்பார். நேருவுக்கும் வல்லபாய் பட்டேலுக்கும் சண்டை. இந்த சண்டையில் நேரு காந்தி தான் நேருவை பிரதமராக்கிட்டு இவர் உள்துறை செயலாகிறார். அப்போது ஒரு ஆர்எஸ்எஸ் மத வெறிய இந்தியாவுடைய முதல் பிரதமராகவே வந்திருப்பான். இது ஒரு இது ஒரு சனாதன நாடு. இன்னும் சனாதன தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மூணு சதவீதம் காலில் விழுந்து கெஞ்சிட்டு தாயா இருக்கான் இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும். ஆ தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பெரும்பான்மை மக்கள், மூணு சதவீதம் காலில் விழுந்து கெஞ்சறான். அப்போ என்ன அரசாங்கம், என்ன அரசியல் இந்தியாவில்? ஆ இதுதான் நேதாஜியினுடைய வர. நேதாஜி காட்டி கொடுக்கப்பட்டான். நேதாஜியை சதி செய்து நேதாஜி இந்திய சுதந்திரத்துக்காக போய் இராணுவத்தை படை கட்டுனான். ஜப்பானோட ஜடோஜா, ஜப்பான் அதிபர் ஜ ஜடோஜா, ஜெர்மன் அதிபர் நீங்கள் சர்வாதிகாரி ஹிட்லர், இத்தாலி முசோலினி, இவன் தான் அன்னைக்கு பிரிட்டனை எதிர்த்து அடிக்கிறான். பிரிட்டனை எதிர்த்து பிரிட்டனுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கான். அப்போது யார் பிரிட்டனுக்கு எதிராக இருக்கிறான் அவனை தான் போய் பார்ப்பான். நேதாஜி அவன் தான் உதவி செய்வான். பிரிட்டனை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள்ட்ட போய் உதவி கேட்குறாரு. அப்போ ஜப்பானுக்கு போகிறார், ஹிட்லரை பார்க்குறார், முசோலினி பார்க்குறாரு.
ஆ ஜப்பானில் இருந்து அவர் மிகப்பெரிய இந்திய தேசிய இராணுவ படையை கட்டுறாரு. இராணுவ படையை கட்டுறாரு. கோமணங்க கட்டி தண்டி யாத்திரைக்கெல்லாம் போல ஆ படை இராணுவத்தை கட்டுறாரு. அந்த இராணுவத்தில் தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள். Malaysia, Burma, Singapore, Indonesia, Vietnam, கம்போ Cambodia, தேயிலை தோட்டத்தில் தமிழனுடைய ரத்தம் தான் அங்கே கிடந்தது. உயிர் பாதை, உயிர் பாதை, ரத்தம் உறையும். என்னன்னா நீங்கள் சயான் டு சிங்கப்பூர் சிங்கப்பூர் இரண்டாம் உலகத்துக்கு முந்தி சயான் டு சிங்கப்பூர் உயிர் பாதை. அந்த பாதையை அந்த பாதை போடுறதுக்கு மனித உடல்களை உரமாக போட்டான். இதெல்லாம் வரலாறு எவனுக்கு தெரியும்? என்னன்னா நீங்கள் கடல் மார்க்கம் பூரா பிரிட்டிஷ் கப்பல் வே வேவு பார்த்துட்டு இருக்கான். அதனால் உடனடியாக ஜப்பான் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் நீங்கள் சிங்கப்பூருக்கு வரணும். பர்மா தாண்டி மலேசியா வந்து சிங்கப்பூர் போகணும், தாய்லாந்து வழியாக. அதனால் அவசரமாக ஐநூறு கிலோமீட்டர் ரயில் பாதை போட வேண்டியது வந்தது. ரயில் பாதை போடணும்னா நீங்கள் சூரிய ஒளி தரையில் விழுந்து இரநூறு முந்நூறு வருஷம் ஆச்சு. அவ்வளோ அடர்ந்த காடு. அந்த காட்டை வெட்டி ரயில்வே ட்ராக் போட்டு ஆயுதத்தை கொண்டு போகணும். எங்கே? ஆயிரம் கிலோமீட்டருக்கு. அதுக்கு உயிர் கொடுத்தவன், உயிராய் விழுந்தவன் யார்? தமிழன். கர்ப்பிணி பெண் குழந்தை பிறந்து மூணு மாதம் குழந்தை தூக்கி ஓரமாக போட்டு நீங்கள் வேலை செய்யணும். தமிழன் எவ்வளோ உலகம் பூரா இந்த இந்த உதிரத்தை கொடுத்து இந்த உலகத்துக்கு நீங்கள் பச்சையாக மாற்றிருக்கான். தேயிலை தோட்டமாகவும், ரப்பர் தோட்டமாகவும், காப்பி தோட்டமாகவும், விவசாய விளைநிலங்களாகவும் உலகம், அதாவது உலகம் பூரா வெள்ளைக்காரன் யாரை போய் கூட்டிகிட்டு போகிறான்? தமிழனை தான் கூட்டிகிட்டு போகிறான். எந்த பஞ்சாபியும் கூட்டிகிட்டு போகல, எந்த பீகாரியும் கூட்டிகிட்டு போகல, எந்த யூ யூபிக்காரையும் கூட்டிகிட்டு போகல, எந்த பெங்காலியும் கூட்டிகிட்டு போகல, தமிழனை தான் கூட்டிகிட்டு போனான். தமிழன் தான் இந்திய சுதந்திரத்துக்காக இராணுவமாக மாறணும்.
இப்போ அதே தொடர்ந்து பார்க்கும்போது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இதெல்லாம் தாண்டி இந்த இந்திய சுதந்திரத்துக்காக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு, அதை தாண்டி பெண்களோட பவர், பெண்களை வச்சு ஒரு படையே வந்து அந்த காலத்திலே எழு எழுப்பி பிரிட்டிஷை வந்து எதிர்த்திருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது பிரிட்டிஷ் இராணுவத்தில் மிகப்பெரிய படை பூராமே யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தமிழர்கள் தான். பிரிட்டிஷுக்கு நீங்கள் செகண்டு வேர்ல்டு வாருக்கு முன் முந்தி ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் இருபது லட்சம் பேர் போய் பிரிட்டிஷை காப்பாற்று காப்பாற்றுறதுக்கு ஐரோப்பாவில் செத்து போயிட்டான். அவ்வளோ பேரும் தமிழர்கள்.
பிரிட்டிஷை காப்பாத்துறதுக்கு.
ஆ இது இது ஒரு கேவலமான ஒரு ஜனநாயகம் உள்ள இந்து இந்துத்துவ நாடு.
இது எல்லா காரணமே இந்த இவனுக்கு இந்துத்துவா வந்து தான். இந்து மதம் என்னைக்கு இவனை பேய் பிடிச்சதோ அதோட இவனுடைய இவனுடைய சிந்தனை, அறிவு, வீரம் எல்லாம் மழுங்கி போச்சு. பிரிட்டிஷ்காரன் நம்மளை ஆடுறான் முந்நூறு வருஷமாக, அவனுக்கு ஆதரவாக போய் இருபது லட்சம் பேர் சாகிறான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில். இதுக்கு பிறகு தான் நீங்கள் நேதாஜி செகண்ட் வேர்ல்டு வார் என்ன பண்ணுறாரு, ரா இராணுவ தாக்குதல் மூலம்தான் இந்தியாவை விடுதலை செய்ய முடியும்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணால் நீங்கள் அதில் பெண்கள் படைப்பிரிவு ரொம்ப அவசியம் முடிவு பண்ணுறாரு. அதை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் ஈழத்தில் பிரபாகரன் பெண்கள் படைப்பிரிவு தான் நீங்கள் இன்ஃபேண்ட்ரி இராணுவ தாக்குதலுக்கு முன்னாடி போகிறது பெண்கள் படைப்பிரிவு தான். இது இதனுடைய பிதாமகன் நேதாஜி தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இராணுவத்தில் நீங்கள் பெண்கள் படைப்பிரிவு ஏன் முன்னாடி போகுதுன்னு கேட்டிங்கன்னா மருத்துவச்சியாக இருக்கும் அது. ரெண்டாவது, ரா எந்த தாக்குதல் நடத்த போதோ அந்த தாக்குதலில் அதில் மனிதாபிமான நடவடிக்கை இருக்குது. ரா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ யுத்தம் வந்தால் ஆடு மாடுகள், வயோதிக பெண்கள், குழந்தைகளை அப்புறப்படுத்தணும், அதுதான் இராணுவம். அந்த இராணுவத்தினுடைய மனிதாபிமான நடவடிக்கைகளை செய்யக்கூடியவர்கள் தான் பெண்கள். அதனால தான் நிறைய பெண்களை இராணுவத்தில் சேர்த்தனர். நீங்கள் இராணுவம்னாலே துப்பாக்கி சுடுறது தான், ஈவருக்கு எல்லாமே போட்டு தள்ளுறது தான். ஆனால் பெண்கள் படைப்பிரிவுக்கு காரணம் அந்த படைப்பிரிவு மனிதாபிமானதாக மா மானதாக இருக்கணும். நீ உலகத்தில்
ஒரு போரே வந்து ஒரு போரே வந்து இரக்கத்தன்மையா நடத்திருக்காரு.
ஆ நீங்கள் உலகத்தில் நான்கு வகையான இராணுவ கட்டமைப்பு இருக்குது. ஒன்று, நீங்கள் முதலாளித்துவ இராணுவம், சுடுனா சுட்டுட்டே இருப்பான், இது அமெரிக்க இராணுவம். ரஷ்ய இராணுவம் அது சோசலிச இராணுவம், வேறு நாட்டுக்கு போய் போராடுவான். எதுக்கு? அந்த நாட்டில் ஒரு அடக்குமுறை இருக்குன்னா அந்த நாட்டுக்கு போய் போராடுவான். இப்படி போராடி வாங்கி கொடுத்த நாடுகள் தான் கியூபா, வடகொரிய வடகொரியா, வட வியட்நாம், செக்கோஸ்லோவேக்கியா, அல்பேனியா, இப்படி பல நாடுகள். அடுத்து சீனாவினுடைய கம்யூனிச இராணுவம். கம்யூனிச இராணுவத்தினுடைய ஆயுதங்கள் தான் நீங்கள் ஐம்பது வருஷத்துக்கு முந்தி ஹமாஸுக்கு போராடலாம் போய் மாசேதுங்களுடைய சிவப்பு இராணுவம் நீங்கள் அமெரிக்கன் டாலர்களை பிரிண்ட் பண்ணி கொண்டு கொடுத்தார். யாருக்கு? ஹமாஸுக்கு. எப்போ? ஐம்பது வருஷத்துக்கு முந்தி. இந்த வரலாறு எவனுக்கு தெரியும்? ஆ? அதாவது உலகத்தில் எந்தெந்த நாட்டில் கொடுங்கோலனால் பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன்னார் மா மா மாசேதுங்.
சீன இராணுவம், சீன செ சிகப்பு கப்பல் தான் ஹமாஸுக்கு ஐம்பது வருஷம் முந்தைய ஆயுத கப்பலை அனுப்பிச்சுது. கியூபாவை காப்பாற்றியது சிகப்பு, அதே சிகப்பு கப்பல் தான். யாருது? ரஷ்ய கப்பல். இல்லை கியூபா இப்போ அழிஞ்சு போயிருக்கு. இப்படி நேதாஜியை பொறுத்தவரை நேதாஜி பெண்கள் படைப்பிரிவை இராணுவத்தில், இராணுவம் என்பது ஒரு துப்பாக்கியை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு படை அல்ல, அது ஒரு மனிதாபிமான படை நிரூபித்தவர் நேதாஜி.
இப்போ தொடர்ந்து பார்க்கும்போது இந்து ராஷ்டிரமம் அதை பத்தி நேதாஜி அவர்கள் சொன்னது என்ன?
இல்லை, அவருக்கு இந்து ராஷ்டிரங்கிற ஐடியாவே இல்லை. அவரை அவர் இந்து ராஷ்டிரத்துக்குள் தள்ளியே விடக்கூடாது. அவர் நீங்கள் இந்து ராஷ்டிரம்னா ஏன் பிஜேபிக்கார அவர் எதுக்குறான்? ஆர்எஸ்எஸ் ஏன் அவர் எதிர்த்து அடிக்கிறான்? படம் திரட்டிட்டு வரும்போது பிரிட்டிஷ்காரன் அடிக்கலை. யாரை எதிர்த்து? நேதாஜி எதிர்த்து பிரிட்டிஷ்காரன் அடிக்கலை. அடித்தவங்க பூரா யார்? ஆர்எஸ்எஸ். இந்து ராஷ்டிரம்னு நேதாஜி சொன்னால் ஏன் ஆர்எஸ்எஸ்காரன் அடிக்கிறான்? ஆ இந்து ராஷ்டிரம் தான் நேதாஜியுடைய நேதாஜி கொள்கைனா ஆர்எஸ்எஸ் ஏங்க நேதாஜி படையை அடித்து விரட்டுறான்? ஆ சனாதனத்தை முதல்ல தீய வையினார். யாரு? நேதாஜி. அப்போ அடிக்கத்தானே செய்வான். ஜாதியை ஒளியினார், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுனார், இந்துத்துவ அரசியல் தூக்கி ஓரமாக போடுங்கிறார். அப்போது ஆர்எஸ்எஸ் விடுவானா? ஆ ஆனால் இப்போ என்ன பண்ணுறான்? நேதாஜி சேர்த்துக்கிறான், வள்ளலாரை சேர்த்துக்கிறான், அம்பேத்கரை சேர்த்துக்கிறான், எப்போ பெரியாரை தவிர.
அவர் அதை பத்தி பேசாத ஒருத்தர் வந்து இப்ப சேர்த்துட்டு இருக்காங்க.
ஆ அப்போது ஏன்னா நிலைமை மாறி போச்சு.
அவர் தேவைப்படுறாரா?
ஆ இப்போ தலித் மக்கள்கிட்ட அரசியல் வந்துருச்சு. அவன் ப படிச்சுட்டான், அவன் அரசியல் ரீதியாக போராட ஆரம்பிச்சிட்டான். பார்த்தான் அம்பேத்கர் விட்டால் சரி வராதுன்னு. அம்பேத்கருடைய சாவு மர்மச்சாவு. இந்துவாக பிறந்துட்டேன், கேவலமாக பிறந்துட்டேன், இந்துவாக சாக விரும்பலைங்கிறார். ஏது அதே நாக்பூரில், மகாராஷ்டிரா பூ பூர்வீக மகார், தாழ்த்தப்பட்ட ஜாதி, இங்கே இருக்கிற தலித்து மாதிரி அங்கே மகார். என்ன என்ன நான் இந்துவாக பிறந்துட்டேயா, கேவலமாக இந்துவாக சாக விரும்பலை. புத்த மதத்துக்கு போகிறார். எத்தனை பேரை கூட்டிகிட்டு? பத்து லட்சம் பேரை கூட்டிகிட்டு போகிறார். எங்கே? ஆர்எஸ்எஸ் தலைமையகமான நாக்பூரில். மீண்டும் பத்து லட்சம் பேரை திரட்டிட்டு நான் இந்து மதத்தோடு வெளியேற போகிறேங்கிறார். அவருக்கு தெரியாத அறிவா? அம்பேத்கருக்கு தெரியாத படி படிப்பா? ஆ அம்பேத்கர் ப படிக்கா வாங்காத பட்டமா? போகாத நாடா? அப்போ இந்த மதத்தில் வெளியேறங்கிறார். அரு இந்து மதத்தில் வெளியேறன்னு சொல்லி பத்து லட்சம் பேரை புத்த மதத்தை கூட்டிகிட்டு போய் அறுபத்தி ஏழாவது நாள் நாளில் செத்து போயிட்டார். அவருடைய மனைவி சவிதா அம்பேத்கர் பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி போய் கத்துது, ஐயோ என் புருஷனை கொண்டு விட்டானுங்க, என் புருஷன் மர்மமாக செத்து போயிட்டாரு, உடம்புல விஷம் இருந்தது. அந்த அம்மா சொல்லுது வரலாறு.
ஆ ஆ ஆமாம், முழுக்க காவி வரலாறு தானே இருக்குது.
மறைக்க மறை மறைக்கப்பட்ட வரலாறு.
வரலாறு பூரா காவி கலராக தானே இருக்குது. இப்போ அயோத்தி திறந்தாச்சு, பாதியில் திறந்துருக்கு அயோத்தி. இனிமேல் வரலாறு பூராமே காவி காவி போ சாயம் அடிச்சிருவான். கதர் சட்டையை கா காங்கிரஸ்காரன் கழட்டிட்டு காவியை போட்டுருவான். இனிமேல் காவி தான் தேசிய உடை. ஆ காவி தான் தேசிய உடை. தலையில் மொட்டை அடிச்சுக்கணும், காலில் கட்டை போட்டுக்கணும், ஹைஹில்ஸ்லாம் போடக்கூடாது. ஆ காவி சட்டை, கழுத்தில் உத்திராட்ச கொட்டை, காலில் கட்டை, ஆ காவி சட்டை, இதுதான் இந்தியாவின் தேசிய உடை.
பண்பாடு, பாரம்பரியம்.
ஆ இது இதுதான் மோடியினுடைய திட்டம். அப்போது இவர்களுக்கு யாரை பிடிக்காது? நேதாஜியை பிடிக்காது, காந்தியை பிடிக்காது. ஏன்னா இரண்டு பேருமே இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரல.
ம்.
அம்பேத்கரை பிடிக்காது. ஏன் கட்டுப்பாட்டுக்கு அம்பேத்கர் எதுக்குறாரு? இங்கே பெரியாரை பிடிக்காது. ஏன் எதுக்குறாரு? அப்போது இவர்களை யார் யார் எதுக்குறார்களோ அவர்கள் பூரா இந்து விரோதிகள்.
இப்போ போற போக பார்த்தா இந்திய ரூபாய் நோட்ல இருக்க காந்தியோட முகத்தை எடுத்துருவாங்கல்ல.
முகத்தை எடுத்துட்டு நீங்கள் யாருடைய இப்போ படம் அதில் வரும்னா மோடி படம் வந்து, மோடி தான் இந்தியாவினுடைய டாடி. நம்ம விருதுநகர் ராஜேந்திர பாலாஜி சொல்வார்ல, மோடி தான் எங்களுக்கு டேடிங்கிற மாதிரி நீங்கள் காந்தியை எடுத்துட்டு மோடி தான் எங்கள் டாடின்னு மோடி படம் வந்துடும்.